வணக்கம். ஜோதிடர் சேலம் Umarani. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலும் நன்மை தரும் அமைப்பை பற்றி பார்க்கலாங்க. இப்போ ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷமாகும். இது வந்து ரொம்ப கடுமையான தோஷம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க நம் ஜோதிட சாஸ்திரம். இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய வந்து செவ்வாயால் என்ன மாதிரி தோஷம் ஏற்படுத்தும் அப்படின்னா, திருமணத்துக்கு பிறகு பாருங்க, அவங்க கணவன் மனைவி ஒத்துமை குறைபாடாக வரும், சண்டை சச்சரவாக வரும், பிரிவினை வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது ஏதாவது ஒரு சங்கடங்கள், பிரச்சனைகள், நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் இந்த செவ்வாய்க்கு உண்டான பலன்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ நம் ஜோதிட சாஸ்திரம் வந்து இந்த மாதிரி பலன்கள் கொடுத்துருக்காங்க, இதுதான் விதி அப்படின்னா, இந்த இது மட்டும் இல்லைங்க, இந்த விதிக்கு ஒன்று விதி விலக்கெல்லாம் இருக்குங்க. அந்த விதி விலக்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. ஏன்னா விதின்னு சொல்லிட்டாலே அது வந்து பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு. ஆனால் அந்த விதி விலக்குன்னா அந்த செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்தாலும் பாதிக்காத அமைப்பெல்லாம் இருக்கு. செவ்வாய் அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை பார்த்து பயப்படாதீங்க, அது பாதிப்பு தராத அமைப்பு அதிகமாக இருக்கு. விதின்னு ஒன்று இருந்தால் அந்த விதி விலக்கெல்லாம் நம் முன்னோர்கள் மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. அதையும் நான் இந்த பதிவில் சொல்கிறேங்க. அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய தந்தையாருடைய அனுபவமும் என்னுடைய அனுபவமும் சேர்த்து இந்த பதிவிலும் நான் சேர்த்து சொல்கிறேன், சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்ததையும் இதை இந்த பதிவில் நான் சேர்த்தே சொல்கிறேன், சரிங்களா? இப்போ செவ்வாய் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் இருந்தாலும் பாதிக்காத அமைப்பு அப்படின்னா எந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு நான் விரிவாக சொல்லிட்டு வரேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சிலர் பார்த்துக்குங்க, அவங்களுடைய பொண்ணுக்கோ பையனுக்கோ வந்து ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னாலே ரொம்ப பயந்துக்கிறாங்க இல்லைங்களா? ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னு சொல்கிறாங்க. எந்த இடத்துல ஜாதகம் கொண்டு போனாலும் செவ்வாய் கடுமையாக இருக்குது, ரொம்ப பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது, வேண்டாம்னு சொல்கிறாங்க. நல்ல இடமா நான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், வரன் அமைய மாட்டேங்குது, இந்த மாதிரிலாம் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கும் சரி, அவங்களோட பிள்ளைங்களுக்கும் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்தாலும் கொண்டு வர்றதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலும் இருப்பாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி அமைப்புலலாம் அந்த ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் பாதிக்காத அமைப்பு இருக்கு. அவங்களுக்கும் நல்ல வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இருக்கு, கணவன் மனைவி ஒத்துமையா வாழக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு, யோகமான அமைப்பும் அந்த செவ்வாய் தரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. அப்படிங்கிறதுனால அதை பார்த்து பயப்படாதீங்க. திருமண வாழ்க்கையில அவங்களுக்கு நிம்மதியான அமைப்பு உண்டு அப்படிங்கிற நான் சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவு சொல்றேன். சரி, என்னுடைய அனுபவம், என்னுடைய தந்தையாரும் என்னுடைய குருநாதரும் எனக்கு கற்றுக் கொடுத்ததை எல்லாத்தையுமே சேர்த்து தான் நான் இந்த பதிவில் சொல்கிறேன், சரிங்களா? மூல நூல்கள் இருக்கிறது எல்லாத்தையுமே, சரிங்களா? இப்போ அந்த ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலும் பாதிக்காத அமைப்பு அப்படின்னா எந்த மாதிரி விதிக்கு விதி விலக்கெல்லாம் என்ன அப்படின்னு நான் ஒவ்வொன்றா விரிவாக சொல்லிட்டு வரேன், சரிங்களா? இப்போ லக்னத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலசரஸ்தானம். ஆணுக்கோ பொண்ணுக்கோ கணவன் அல்லது மனைவியை சொல்லக்கூடிய இடமே அந்த ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பட்சத்துல அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி அமைப்பு வரக்கூடிய கணவன் வந்து கணவனோ மனைவியோ வந்து கொஞ்சம் கோவப்படக்கூடிய தன்மை அல்லது அந்த ஜாதகருக்கே கோவப்படக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் போர்க்குணம் கொண்டவர், அதிகமாக கோவப்பட தன்மை உண்டவர் கொண்ட சண்டை சச்சரவுக்கு அதிகமாக போகக்கூடிய யாரு அந்த செவ்வாய் பகவான். வேகத்தன்மை அதிகமாக இருக்கும், ரத்தத்துக்கு காரகர் அப்படிங்கிறனால பிரச்சனைகள் சங்கடங்கள் அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தினால தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. சரி, அதுக்கு விதி விலக்கெல்லாம் என்ன அப்படின்னா, அங்கே ஏழாம் இடத்தில் கலஸ்தர ஸ்தானத்தில் அந்த செவ்வாய் இருந்தாலும் ஆட்சி பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ நின்றிருந்தாலும் பாதிப்பு இல்லாத அமைப்பு தாங்க. சரிங்களா? அந்த செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்தாலும் ஆட்சி பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ நின்றிருந்தாலும் பாதிக்காத அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்தது, அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பார்த்தாலும் குரு பார்வை கோடி புண்ணியம், எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா அந்த குருவின் பார்வை அப்படிங்கிறதுனால ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலும் குருவின் பார்வை அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு விழுந்துட்டாலும் அது தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு தான். சரிங்களா? அதை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய்க்கு வந்து அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியுடைய பார்வையோ அல்லது பஞ்சமாதிபதியுடைய பார்வையோ அல்லது ஒன்பதாம் அதிபதியுடைய பார்வை விழுந்தாலும் அது தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு. அந்த ஜாதகரை நல்ல வழி கொண்டு போகக்கூடிய அமைப்பு தான், பாதிக்காத அமைப்பு தான் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. குருவின் பார்வை எந்த அளவுக்கு வலு சேர்க்கக்கூடிய அமைப்போ அதே அளவுக்கு அந்த லக்னத்துடைய லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதியுடைய பார்வையும் அந்த குருவின் பார்வைக்கு நிகரான பார்வை அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த செவ்வாய் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் கலஸ்தர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மேல இந்த குருவின் பார்வை, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி, லக்னாதிபதியுடைய பார்வை ஏற்பட்டுட்டாலும் தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு, பாதிப்பு தராத அமைப்பு தாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இந்த கிரகங்கள் அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயோட இணைந்துட்டாலும் பாதிக்காத அமைப்பு தான். குருவின் இணைவோ அல்லது 1, 5, 9ஆம் அதிபதிகளுடைய இணைவோ இவங்களுடைய இணைவும் அந்த செவ்வாய் கூட இருந்துட்டாலும் அது பாதிக்காத அமைப்பாகும். சரிங்களா? அடுத்தது வந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த செவ்வாய் வந்து அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் ஆயிட்டாலும் பாதிப்பு தராது. சரிங்களா? செவ்வாய் ஏழாம் இடத்துல கலசரஸ்தானத்துல இருந்தாலும் வக்ரம் ஆயிட்டாலும் பாதிப்பு தராத அமைப்பு. ஒரு சில மூல நூல்களில் பாவர்கள் பார்த்துட்டாலும் பாதிப்பு தராத அமைப்புன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த லக்ன பாவர்கள் வந்து பார்த்துட்டாலும் அல்லது சனியுடைய பார்வை பார்த்துட்டாலும் அது பாதிப்பு தராத அமைப்பு உண்டு அப்படின்னு ஒரு சில மூல நூல்களிலும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது வந்து அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய வீட்டின் அதிபதி பலம் பெற்று இருந்தாலும், பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அந்த வீட்டின் அதிபதி அங்கேயே ஆட்சி பெற்றிருந்தாலும் அல்லது இன்னொரு ஆதிபத்திய வீட்டில் ஆட்சி பெற்றிருந்தாலும், ஏன்னா கலஸ்தர ஸ்தானாதிபதி பலம் பெற்றுட்டாலோ கலஸ்தர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு தான் இல்லாமல. ஆனால் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தாலும் கணவன் மனைவி பிரிவினை வரைக்கும் போக மாட்டாங்க. ஏன்னா கலஸ்தர ஸ்தானத்துல செவ்வாய் கலஸ்தரக்காரகனான பெண்ணினுடைய ஜாதகத்துல கலஸ்தரக்காரகன் யாரு? செவ்வாய் வருவாங்க. இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறதுனால அந்த ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த ஏழாம் அதிபதி பலம் பெற்றிருந்தால் ஒரே வீட்டில் இருப்பாங்க. சண்டை சச்சரவு போட்டுக்கிட்டாலும் கணவன் மனைவி பிரிவினை வரைக்கும் போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு ஏழாம் அதிபதி பலம் பெற்றிருந்தாலும். அதே போல் ஆட்சி உச்சம் பெற்றக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏழாம் அதிபதி இருந்துட்டாலும் பாதிப்பு தராத அமைப்பாகும். அதே போல் குடும்பஸ்தானமும் நல்ல அமைப்பில் வலுப்பெற்று இருந்தாலும் பாதிக்காத அமைப்பாயிருங்க. இந்த அமைப்பெல்லாம் ஒரு விதமான அமைப்பில் வந்துடும். சரிங்களா? அந்த செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்தாலும் விதி அப்படி இருந்தாலும் விதி விலக்கெல்லாம் இந்த அமைப்பில் வந்துருங்க. சரிங்களா? அடுத்த வித அமைப்பு என்ன அப்படின்னா, அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அந்த லக்ன சுபராக வரும் பட்சத்திலும் பாதிக்காத அமைப்பு தாங்க. ஏன்னா கலஸ்தர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அந்த லக்ன சுபர் அப்படிங்கிறதுனா லக்னாதிபதியாகவோ அல்லது பஞ்சமாதிபதியாகவோ பாகியாதிபதியாகவோ அந்த செவ்வாய் வந்துட்டாலும் அதுவும் பாதிப்பு தராத அமைப்பாகவே வந்துருங்க. சரிங்களா? இப்போ அந்த திருமணத்துக்கு பிறகு இந்த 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 மாதிரி அமைப்பெல்லாம் செவ்வாய் நான் சொன்னேன் இல்லைங்களா, விதி விலக்கில் இருக்கக்கூடிய செவ்வாய் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த அமைப்பெல்லாம் அந்த செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் திருமணத்துக்கு பிறகு அந்த செவ்வாயுடைய திசை நடந்தால் எந்த மாதிரி அமைப்பில் பலன் தரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் கணவன் மனைவி ஒத்துமையெல்லாம் இருக்கும், ஒன்றும் பாதிப்பெல்லாம் இருக்காது, சண்டை சச்சரவுலாம் இருக்காது. என்ன அந்த கணவனோ மனைவியோ வேலை விஷயத்தில் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஒரு வெளி ஊரில் வெளி மாநிலத்தில் போய் வசிக்கக்கூடிய அமைப்பு அந்த காலகட்டங்களில் வேலை விஷயமா. இப்போ கணவனுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. இப்போ விதியிலேருந்து விதி விலக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, விதி விலக்குல எல்லாம் அந்த செவ்வாய் ஏதோ ஒரு விதத்தில் அந்த செவ்வாய் இருக்குது. திருமணத்துக்கு பிறகு அந்த செவ்வாயுடைய திசை நடக்குது அப்படின்னா அது நல்ல பலனில் தான் அவங்க பிரிஞ்சிருப்பாங்க. அதாவது சந்தோஷமான பிரிவினையில தான் இருப்பாங்களே தவிர கஷ்டப்பட்டு பிரச்சனை ஆகக்கூடிய பிரிவினையில இருக்க மாட்டாங்க. அதாவது எப்படின்னா, வேலை விஷயமா கணவர் வெளியூர்ல இருக்கிறது, அப்பப்ப மனைவி அல்லது குடும்பத்தை வந்து பார்த்துக்கக்கூடிய அமைப்பில், அங்கேருந்து சம்பாரித்து மனைவிக்கு பணம் அனுப்பக்கூடிய அமைப்பில், எப்பயாவது ஒரு 10 நாள் ஒரு மாதம் கழிச்சு வந்து குடும்பத்தோடு வந்து இருந்துட்டு போகக்கூடிய அமைப்பில் இந்த மாதிரி அந்த செவ்வாய் இருக்கும். ஏன்னா இதுவும் ஒரு நல்ல பலனில் செவ்வாய் தேசம் நடந்தாலும் பிரிவினை இருந்தாலும் இருவருக்குள்ள பாதிக்காத பிரிவினை இல்லைங்களா, இந்த மாதிரி தான் இந்த சுப பலன அளவு தான் உங்களுக்கு பிரிவினை கொடுக்கும். சரிங்களா? பாதிக்காத அமைப்பில் பிரச்சனை வராத அமைப்பில். சரிங்களா? அதுவே அந்த செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்போ நான் இந்த அமைப்புல நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த எதிலையுமே அந்த செவ்வாய் மாட்டாமல் அந்த செவ்வாய் இருக்குது அப்படின்னா அதுதான் பாதிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ திருமணத்துக்கு பிறகு பிரச்சனை அந்த திசை நடக்குது அப்படின்னா பிரிவினை வரைக்கும் போயிடுவாங்க, சண்டை சச்சரவு ஆயிடும், பிரிவினை வரைக்கும் போயிடுவாங்க. அதே இரண்டாம் அதிபதி 11ஆம் அதிபதியில எந்த நிலைமையில இருக்க பாருங்க, அது எந்த அளவுக்கு பிரிவினை போகுது அப்படின்னா அந்த இடங்கள்லாம் சேர்த்து தான் நம்ம பார்க்கணும். எடுத்த உடனே பிரச்சனை ஆகிடும் பிரிஞ்சிட்டு வாங்க அப்படின்லாம் நம்ம முடிவெடுக்க முடியாது. பிரிவினை வரைக்கும் போறாங்கன்னா குடும்பஸ்தானம் 11ஆம் இடம் இதெல்லாம் சேர்த்தே தான் நம்ம பலனை நிர்ணயம் பண்ண முடியும். இப்போ சண்டை சச்சரவு வருது அப்படின்னா அந்த ஏழாம் இடத்துல நான் சொல்லக்கூடிய விதியை மட்டும் இருக்கக்கூடிய செவ்வாயாக இருந்தால் சண்டை சச்சரவு வரும், பிரிவினை வரைக்கும் போவாங்க. அப்புறம் அந்த திசை முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் ஒன்று சேர்ந்துருவாங்க. அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் டைவர்ஸ் அப்படின்னு சொல்றாங்களே, பெரிய விஷயம், டைவர்ஸ் வரைக்கும் போறாங்கன்னா அங்கே இரண்டாம் அதிபதி பாதிக்கப்பட்டு குடும்பஸ்தானம் ஆன இரண்டாம் இடம் இரண்டாம் அதிபதி பாதிக்கப்பட்டு 11ஆம் இடம் மறுக்கலஸ்தரஸ்தானம் வந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில் டைவர்ஸ் வரைக்கும் போவாங்க. சரிங்களா? இதெல்லாம் பெரிய விஷயம். அது இன்னும் ஆழமாக போய் அடுத்தடுத்து பார்க்கக்கூடிய அமைப்பு. இப்போ செவ்வாய் பற்றி பேசுகிறதுனால நான் இதை மட்டும் பேசுகிறேன். விதியிலேருந்து விதி விலக்கு மட்டும் சொல்கிறேன். இந்த மாதிரி அமைப்புலெல்லாம் செவ்வாய் இருந்தாலும் விதியில இருந்து விதி விலக்கில் வரக்கூடிய அமைப்பு அப்படின்னாலும் திருமணத்துக்கு பிறகு செவ்வாயுடைய திசையே நடந்தாலும் நல்லபடியாக தான் பிரிவினை இருக்குமே தவிர பாதிக்காத பிரிவினை, சண்டை சச்சரவுலாம் அதிகமாக அவங்களுக்கு வராது. நல்ல குடும்பமாக தான் அவங்க கொண்டு போவாங்க அந்த திசா காலங்களில். சரிங்களா? சரி, இப்போ பாதிக்கிற அமைப்பில் செவ்வாய் இருக்காரு, இதுவும் பாதிக்காத அமைப்பெல்லாம் இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, இப்போ நான் சொன்ன விதியில இருந்து விதி விலக்குல இல்லாத செவ்வாயாக ஏழாம் இடத்துல இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு வந்து பாருங்க, திருமணத்துக்கு முன்பே அந்த செவ்வாயுடைய திசை முடிஞ்சிட்டாலும் அல்லது திருமணம் ஆகி காலம் ரொம்ப அதிகம் ஆனதுக்கு அப்புறம் அந்த செவ்வாயுடைய திசை வந்தாலும் சரிங்க, பிள்ளைங்களுக்கு திருமணமெல்லாம் ஆயிடுச்சு, நல்ல குடும்பமாக செட்டில் ஆயிட்டாங்க, நல்ல வயசானதுக்கப்புறம் அந்த செவ்வாய் பாதிக்கப்பட்ட செவ்வாயுடைய திசை வந்தாலும் பிரச்சனை வராது. அல்லது திருமணத்துக்கு முன்பே அவங்களுக்கு அந்த திசை முடிஞ்சிட்டாலும் அந்த ஏழாம் இடத்துல செவ்வாய் பாதிக்கிற அமைப்புல விதியில இருந்தாலும் அதை பார்த்தும் நீங்க பயப்படாதீங்க, பிரச்சனை இல்லை. அந்த திசை நடந்தாதான் அவங்களுக்கு பிரிவினை வரைக்கும் பிரச்சனை வரைக்கும் போகக்கூடிய அமைப்பாயிடுங்க. இப்போ வந்து அந்த திசை வரலன்னா அதை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. சரிங்களா? இப்போ செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்தாலும் வந்து விதி விலக்கு என்ன அப்படின்னா, நான் இப்போ இந்த சொன்னேன் இல்லைங்களா, இதில் எல்லாம் ஒவ்வொன்றா பாருங்க. இந்த ஒரு அந்த அமைப்பில் ஏதாவது ஒரு வித அமைப்பில் அந்த செவ்வாய் இருந்துட்டாலும் பாதிக்காத அமைப்பே, அதை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. திருமணத்துக்கு பிறகு அந்த திசை வந்தாலும் அவங்களுக்கு பாதிக்காத பிரச்சனை இல்லாத பிரிவினையாக தான் இருக்கும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, வேலை விஷயமா இல்லாத ஏதாவது ஒரு காரணத்தினால கொஞ்ச நாள் அங்கே வெளியூரில் இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்துல தான் பிரிஞ்சிருப்பாங்களே தவிர சண்டை சச்சரவுல பிரிய மாட்டாங்க. நல்ல கணவன் மனைவி நல்ல ஒத்துமையாக வாழக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. இப்போ பிரிவினை வரைக்கும் போகிறாங்க அப்படின்னா, பிரச்சனை கைமீறி போகுது அப்படின்னா, அந்த வந்து பாதிக்கப்பட்ட செவ்வாயை ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு குடும்பஸ்தானமும் இங்கே பாதிக்கப்பட்டு 11ஆம் இடம் வலுத்து இருந்து அது சம்பந்தப்பட்ட ஏழாம் இடத்துல இருக்க செவ்வாயுடைய திசையோ 11ஆம் அதிபதி திசையோ அல்லது ஏழாம் அதிபதியுடைய திசையோ அல்லது குடும்பாதிபதியுடைய திசையோ இந்த மாதிரி அமைப்புல திருமணத்துக்கு பிறகு வந்தாதான் அவங்களுக்கு பிரச்சனை கைமீறக்கூடிய அமைப்பாயிருங்க. இந்த இரண்டாம் இடம் நல்ல அமைப்பில் இருக்கும்போது, ஏழாம் இடமும் நல்ல அமைப்பில் இருக்கும்போது, நான் சொன்ன விதியிலிருந்து விதி விலக்குல செவ்வாய் இருக்கும்போது திருமணத்துக்கு பிறகு திசை வந்தாலும் பாதிக்காத அமை தான், அதை பார்த்து பயப்படாதீங்க. சரிங்களா? இந்த செவ்வாய் வந்து நான் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது இந்த செவ்வாயும் நன்மை தரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அந்த லக்னத்துக்கு யோகர் சுபர் இந்த மாதிரி குருவின் பார்வை, லக்ன சுபர்களுடைய பார்வை இந்த மாதிரிலாம் இருந்து அந்த செவ்வாயுடைய திசை நடக்குதுன்னு பாருங்க. ஒரு சிலருக்கு வீடு மனை யோகமெல்லாம் உண்டாகக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி நல்லா ஒத்துமையா வாழக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அந்த செவ்வாயால வசதி வாய்ப்பு கூடுதலாக வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டுங்க. அந்த மாதிரி செவ்வாயெல்லாம் இருக்கிறதுனால பொதுவாக ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் இருந்துட்டாலே இது கடுமையான தோஷம், இந்த ஜாதகம் வேண்டாம், அல்லது எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கே அப்படின்லாம் பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த செவ்வாய் இருந்தாலே அந்த செவ்வாயை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. அந்த திருமண வாழ்க்கை, அவங்க பிள்ளைங்களோட திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும். அவங்களும் சந்தோஷமாக வாழக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. நன்றி, வணக்கம்.